இந்து முன்னணி BJP கட்சியை சார்ந்த குண்டர்கள் நம்முடைய பிரச்சார இயக்கத்திற்குள் புகுந்து நம்முடைய தோழர்கள் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர், அதே மாதிரி கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர்கள் தோழர் பாக்கியம் அவர்களும் தோழர் சண்முகவேல் அவர்களும் இப்போது திண்டுக்கல் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். திண்டுக்கல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தோழர்களை பார்ப்பதற்காக வந்த நம்முடைய தோழர்களை மீண்டும் திண்டுக்கல் மருத்துவமனை முன்பாக இந்து முன்னணி BJP குண்டர்கள் கொலைவெறி தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதலில் காயமடைந்த நான்கு தோழர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட R S S B J P குண்டர்களை, இந்து முன்னணி குண்டர்களை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறேன். இது அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. ஆனால் இந்த இந்து முன்னணி R S S குண்டர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, செங்கொடியிடம் வாலாட்டாதீர்கள், வாலாட்டினால் வால் ஒட்ட நறுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டு என்பதற்கு நாங்கள் இயேசுவின் வாரிசுகள் அல்ல, நாங்கள் காரல் மார்க்சின் வாரிசுகள். ஒரு கன்னத்தில் அடித்தால் எதிரியினுடைய இரண்டு கன்னத்திலும் மாறி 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 அடிக்கிற தெம்பும் திராணியும் செங்கொடி இயக்கத்திற்கு உண்டு. ஆகவே இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக R S S B J P குண்டர்களுக்கு நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். நீங்கள் ஒரு இடத்தில் தாக்கினால் தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் உரை பெறுவீர்கள் என்று நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். நாங்கள் செய்த பிரச்சாரம் என்பது கொள்கை வழி சார்ந்தது. மத்திய அரசாங்கத்துடைய மக்களுக்கு விரோதமான கொள்கைகளை எதிர்த்து நாங்கள் பிரச்சாரம் செய்தோம். அதிலே உங்களுக்கு மாறுபாடான கருத்து இருக்குமானால் நீங்கள் எதிர் பிரச்சாரம் செய்யுங்கள். அதற்கு பதிலாக எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய வலிமையை எதிர்கொள்ள முடியாமல் நேரடி தாக்குதலை இறங்கினால் எங்களுடைய மூலவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் என்று எங்களுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய நிலைமையை தயவு செய்து தமிழகத்திலே உருவாக்காதீர்கள் என்று நான் அந்த குண்டர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன்.